4 வருஷமா இன்ப சுற்றுலா. நான் ஃபர்ஸ்ட் வருஷத்துலேருந்து சொல்றேன், 22 மே 22 இவர்கள் குடும்பத்தோரோடு நண்டு சிண்டெல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு துபாய்க்கு தனி விமானத்தில் அல்வாதிகாரி அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு டூர் விடாம, அவர் தான் அல்வாதிக்கு போனாலும் கூட போறாரு, ஒரு டூர் விடாம செல்வதிலிருந்து நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். நீங்க அங்கே ஊரை சுற்றி பார்க்க போறீங்க, இல்லை சிகிச்சைக்கு போறீங்க, எதுக்கோ ஒரு போறீங்க, நிச்சயமா நீங்கள் முதலீடுகளை ஈர்க்க செல்லவில்லை. ஐரோப்பாவில் ஸ்பெயினோட பொருளாதாரமே நலிவடைந்து கொண்டிருக்கிறது என்று பொருளாதார வல்லுநர்கள் கருத்து கூறிக்கொண்டிருக்கும் போது ஸ்பெயின்லேருந்து போய் முதலீடு கூட்டின்னு வராராம். அந்த ஸ்பெயினில் போய் ஒரு பீங்கான் கம்பெனியை கூட்டின்னு வரேன், டைல்ஸ் கம்பெனி ஒன்று முதலீடு கொண்டு வரேன்னு சொல்ல வந்துச்சா? ரோக்கா வந்துச்சா? எங்க வந்துச்சு?
எல்லாம் புரிந்துணர்வு ஒப்பந்தத்துல கையெழுத்து போடுறாங்க.
அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை நீங்கள் நானும் இப்போ போடலாம், புரிஞ்சுக்கிறாங்க உங்களை அப்படின்னு தெரியுமா?
சார் சும்மா சொல்லக்கூடாது சார், 35 லட்சம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கி
கிழிச்சாங்க அவங்க.
இதான் சார். இப்போ திரு அன்புமணி வெள்ளை அறிக்கை கேட்டிருக்காரு சார். நீங்க வந்து வெளிநாடுகளுக்கெல்லாம் போனீங்க, நிதியை வந்து ஈர்க்கிறேன்னு சொன்னீங்க, அதுக்கு வெள்ளை அறிக்கை கொடுங்க அப்படி கேட்டிருக்காரு.
இதே போல கடைசியாக ஒரு வெளிநாடு சுற்றுப்பயணத்திற்கு பிறகு சென்னை வந்த போது தான் என்று நினைக்கிறேன், விமான நிலையத்திலேயே வந்து இந்த மாதிரி கேட்கறாங்க சார், வெளியே இருக்கணும், அதெல்லாம் தேவையில்லை அப்படின்னு போயிட்டார். இவ்வளவு தான் பதில். திரு பழனிசாமி அவர்களும் அவரது அமைச்சரவை சகாக்களும் வெளிநாடுகளுக்கு போன போது கூட இல்லை. அதற்கு முன்பு இங்கே உலக முதலீட்டாளர்கள் மாநாடு அதிமுக காலகட்டத்தில், அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்த போது அப்போது வந்து இதே வெள்ளை அறிக்கை கேட்டவர் இதே ஸ்டாலின். நீங்க யோசிச்சு பாருங்களேன், இங்கே போய் சைக்கிள் ஓட்ட விடுவாங்க பாருங்க.